சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான திருப்பெயரினாலே எனது அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே அநேகரை கடந்து போகிறோம். நம்முடைய வாயின் வார்த்தையினாலே அநேக விதமான வாக்குறுதிகளை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவைகளெல்லாம் நம்முடைய நினைவில் இருப்பது இல்லை. அவைகளை அநேகவற்றை நாம் மறந்து போனவர்களாகவே வாழ்கின்றோம். ஆனால் அன்றைக்கு பாபிலோனிய தேசத்து சிறையிருப்பில் இருக்கின்ற இஸ்ரவேலர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. நீ சிறையிருப்பின் காலங்களிலே நீ படுகின்ற துன்பமாக இருக்கட்டும், துயரமாக இருக்கட்டும், அவைகளிலிருந்து கர்த்தர் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் தருவேன் என்று சொல்லி வாக்களித்திருக்கிறாரே, அந்த வாக்குறுதிகளை ஆண்டவர் மறக்காதவராய் மீண்டும் அப்படி சிறையிருப்பில் இருக்கின்ற மக்களுக்கு சொல்லுகின்றார், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கொடுத்த வாக்கு தத்தங்களை நான் இன்றும் மறவாத தேவனாக இருக்கிறேன். ஆனால் நீ மறந்து போகிறாய். எனவே நீ இவைகளையெல்லாம் நினைவு கூறு, நீ என்னிடத்திலே திரும்பு, நான் உன்னுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் மேகத்தை போலவும் கார் மேகத்தை போலவும் உன்னை விட்டு அகற்றி போடுவேன், உன்னை விடுதலையாக்குவேன், உன்னை வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லி நமக்கு மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் அநேகர் நம்மை மறந்து போகலாம், அநேகர் நமக்கு கொடுத்த வாக்குறுதிகளை மறந்து போகலாம். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாக்குறுதிகளையும் வாக்குத்தத்தங்களையும் ஆண்டவர் என்றைக்கும் மறந்து போகிற தேவன் அல்ல. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை ஆமென்றும் ஆமேன் என்றும் அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற தேவனாக இருக்கிறார். அவர் கொடுத்த வார்த்தைகள் ஒன்றும் வீணாய் போகாது. அந்த வார்த்தைகளை நாம் வேண்டுமானால் மறந்து போகலாம். ஆனால் அந்த வார்த்தையை கொடுத்த வாக்குத்தத்தத்தை செய்து முடிக்கின்ற தேவன் அவர் ஒருபோதும் மறந்து போக மாட்டார். அவர் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர் உங்களை நினைவு கூறுகின்ற தேவனாக இருக்கிறார். அந்த தேவன் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை என்று சொல்லி. மறவாத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் தருவேன் என்று சொல்லி வாக்களித்த எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. May God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.